நாவல் அக்கினி வளையங்கள் பாகம் முப்பத்தொன்று. எழுத்து சை.பீர்முகம்மது. குரல் எஸ் பி பாமா. செகாம்பு தோட்டத்தை ஒரு சுற்று சுற்றிவிட்டு சைக்கிளை வேகமாக மலாய்க்கம்பத்து பக்கம் ஓட்டினாள் ஜெயா. சண்முகம் பிள்ளையிடம் பேசியதிலிருந்து இனி அவர் மூலமாக தனக்கு எந்த குறுக்கீடும் இருக்காது என்று ஜெயா முடிவு செய்தாள். நகைகளை திரும்பவும் அவரிடம் கொடுக்க ஒப்புக்கொள்ளாதது அவளுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் அதற்கு சரியான சந்தர்ப்பம் வரும் என்று நினைத்து கொண்டாள். ஜெயா சைக்கிளை வேகமாக மிதித்தாள். சைக்கிள் கம்பத்தை தாண்டி காட்டு பக்கம் போய் நின்றது. நாலைந்து பேர் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். ஜெயாவிடம் வந்தவர்கள் கூடையிலிருந்த பலகாரங்களை எடுத்துச் சாப்பிட்டார்கள். நல்லா ருசியா இருக்கு ஜெயா என்றான் ஒருவன். இப்போ இருக்கிற பசிக்கு எல்லாமே ருசியாத்தான் இருக்கும். அது சரி ஜெயா, இன்னைக்கு இரவு நிலைமை எப்படி? சாப்பாட்டு சாமான்களை எடுத்து வர முடியுமா? வந்தவர்களில் மற்றவன் கேட்டான். அவன் குரலில் இருந்தே உணவு தட்டுப்பாடு அதிகமாக இருக்க வேண்டுமென்று தெரிந்து கொண்டாள். கையில் பணமிருந்தாலும் உடனே வாங்கிவிட முடியாத அளவு அவசர கால கெடுபிடிகள் தலைவிரித்தாடின. மதியம் ஃபாத்திமா கடைக்கு போன போது தனக்கு நிலைமை சரியில்லை என்று அவள் காட்டிய கண் பார்வை மூலமே ஜெயா புரிந்து கொண்டாள். சிகாம்பூர் தோட்டத்திலிருந்து உணவு சப்ளை நடக்கிறது என்று போலீஸ் மோப்பம் பிடிக்க ஆரம்பித்து விட்டது. ராஜலட்சுமி கொஞ்சம் கொஞ்சமாக பத்து எஸ்டேட் அருவிக்கரைக்கு அப்பால் சென்று அரிசி பருப்புகளை வைத்துவிட்டு வந்தாள். அதுவும் ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்காது. முடிஞ்ச அளவு இன்னைக்கு ராத்திரி சையது காக்கா கடைக்கு பின்புறம் இருக்கிற மேட்டு பக்க புதரில் சேர்த்து வைக்கிறத எடுத்துக்கோங்க. பாவம் ஃபாத்திமா, நம்மால அவளுக்கு குடும்பத்துல பிரச்சனை, முடிஞ்ச மட்டும் அவளும் உதவி செய்யறா. ஜெயா உணர்ச்சி வசப்பட்டாள். சரி, நேரமாவது, நான் வரேன். ராவு பத்து மணிக்கு மேல வழக்கமான இடத்துல இருக்கும் சாமான்களை எடுத்துக்கோங்க. அரிசியோ பருப்போ அங்க எதையும் சிந்திடாம பாத்துக்கோங்க. ஜாக்கிரத, போலீஸ் கெடுபிடி அதிகமாயிருக்கு. ஜெயா சைக்கிளை திருப்பி வேகமாக மிதித்தாள். வந்தவர்கள் அந்த காட்டுக்குள் மறைந்தார்கள். ஜெயா சையது காக்கா கடை வாசலில் பெரிய கூட்டம் நிற்பதை பார்த்தாள். கடை முன்பாக போலீஸ் வாகனங்கள் நின்றன.
ஏதோ விபரீதம் நடந்திருக்கிறது என்பதை அந்த சூழ்நிலை தெளிவாக காட்டியது. சைக்கிளை நிறுத்திவிட்டு கடையின் உட்பக்கம் எட்டி பார்த்தாள். அங்கே ஃபாத்திமாவை சுற்றி போலீஸ்காரர்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தார்கள். சையது காக்காவின் முகம் வெளிரி போயிருந்தது. ஃபாத்திமாவின் பிள்ளைகள் கண்ணை கசக்கிக் கொண்டு பின்புறமாக நின்றிருந்தனர். கடையின் பின்புறம் குசுனியில் தேநீருக்காக சுடுநீர் கொதித்துக் கொண்டிருந்தது. ரப்பர் கட்டை விறகுகள் பட்பட்டென்ற ஓசையுடன் சுடர்விட்டு எரிந்தன. ஜெயா நிலைமையை புரிந்து கொண்டாள். யாரோ ஃபாத்திமாவுக்கு எதிராக உளவு சொல்லியிருக்க வேண்டும். பிரிட்டிஷ் காலனித்துவவாதிகள் மிக கெட்டிக்காரர்கள். நம் கையை கொண்டே நம் கண்ணை குத்தி விடுவார்கள். என்னதான் நடக்கிறது என்று அறிய கடையின் பக்கவாட்டில் நடந்து போய் ரொட்டிச்சானாய் போடும் மேசை பக்கம் நின்றாள் ஜெயா. அப்பொழுது ஃபாத்திமா ஜெயாவை நிமிர்ந்து பார்த்துவிட்டு தலையை கவிழ்த்து கொண்டாள். தலைமுக்காட்டை இழுத்து போர்த்தியிருந்தாள். கேரளத்தில் இளமையிலேயே அவளுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அது. போலீஸ்காரர்கள் கேட்டதுக்கெல்லாம் தனக்கு எதுவும் தெரியாது என்றே திரும்ப திரும்ப பதிலளித்தாள் ஃபாத்திமா. உங்க கடை அரிசியும் பால் டின்னும் சீனியும் எப்படி அந்த மேட்டுக்கு போச்சு? மலாய்க்கார போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் கேள்வி கேட்டார். என்னங்க அது எங்க கடை அரிசி சீனி பால் டின்னுன்னு எப்படி சொல்றீங்க? பெயரா எழுதியிருக்கு. ஃபாத்திமா படபடப்பாகவே பேசினாள். அவளின் குரல் தான் எதற்கும் தயார் என்பது போலவே இருந்தது. சையது காக்காவின் நிலைமைதான் தர்ம சங்கடமாகியது. தனது மனைவி இப்படி துணிச்சலாக போலீஸ்காரர்களிடம் பேசுவதை பார்த்து அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவரால் எதையும் நம்பவே முடியவில்லை. தனது மனைவி கம்யூனிஸ்ட் போராளிகளுக்கு உதவி இருக்க முடியுமா? கடையை தவிர அவளுக்கு வேறு இடம் போகத் தெரியாதே. கடையின் முன்னே திரண்டு நின்ற தோட்டப்பாட்டாளிகளுக்கு ஃபாத்திமாவின் அந்த துணிச்சல் ஆச்சரியத்தை தந்தது. எப்பொழுதும் கடையின் பின்புறம் முக்காட்டை இழுத்து இழுத்து மூடிக்கொண்டிருக்கும் ஃபாத்திமா எப்படி இப்படியானாள்? யாராலும் இதை நம்ப முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. சையது காக்கா கெஞ்சும் பாவனையில் போலீஸ்காரர்களிடம் பேசினார். அவ அப்படியான ஆளு இல்லைங்க. கடையை விட்டா அவளுக்கு எதுவும் தெரியாதுங்க. பினாங்கு வந்து இறங்கியதிலிருந்து அவ எங்கேயும் போனது இல்லைங்க. சையது காக்கா வெளியே இப்படி பேசினாலும் சாமான்கள் குறைந்து வந்ததன் மர்மம் அவருக்கு இப்பொழுதுதான் புரிந்தது. இப்படி செய்துவிட்டாளே, இவள் அதிகம் படிச்சவளும் இல்லையே. திருக்குர்ஆனை முழுவதுமாக ஓதத் தெரிந்து வச்சிருந்தா. உலக நடப்பு, பத்திரிகை, புத்தகம் எதையும் தெரிஞ்சவ இல்ல. எப்படி இவளுக்கு போராளிகளுக்கு உதவுற அறிவு வந்துச்சு?
மிஸ்டர், இது உங்க கடை. உங்களை விசாரிக்காம உங்க மனைவிய விசாரிக்கிறோம்னா எங்களுக்கு அவ்வளவு துல்லியமா தகவல் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். யாரும் தப்ப முடியாது, போலீஸ்காரர் மிரட்டலாக கூறினார். விசாரணை முடியவில்லை. செந்தூல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபாத்திமாவை அழைத்துச் செல்ல அவள் கையில் விலங்கு மாட்டினார்கள். அதை பார்த்த சையது காக்காவின் முகம் சுண்டி சுருங்கிவிட்டது. தனது பாரம்பரியத்தில் யாருக்குமே கை விலங்கு போட்டு அவர் பார்த்ததில்லை. அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தேம்பி தேம்பி அழுதார். அவமானம் பிடுங்கி தின்னது. நானும் கூட வர முடியுமா? சையது காக்கா போலீஸ்காரரிடம் கேட்டார். நீங்க வந்து ஒண்ணும் ஆகாது. நாங்க விசாரிச்ச பிறகுதான் எந்த முடிவும் எடுப்போம். நீங்க இங்க உங்க கடையையும் பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு இருங்க. எங்க விசாரணைக்கு அவங்க ஒத்துழைப்பு தந்தால் நல்லது. அதை அவங்க கிட்ட சொல்லுங்க. அந்த இன்ஸ்பெக்டர் பேசிக்கொண்டே போலீஸ் லேண்ட் ரோவர் வாகனத்திற்கு வந்தார். கை விலங்குடன் முகத்தில் எந்த சலனமும் இல்லாமல் ஃபாத்திமா வேனில் ஏறினாள். குழந்தைகள் வீறிட்டழுதார்கள். தந்தையை கட்டிக்கொண்டு அவர்கள் போட்ட அலறல் ஃபாத்திமாவின் மனதை என்னமோ செய்தது. ஜெயா அங்கிருப்பது தெரிந்தும் ஃபாத்திமா அவள் பக்கம் தனது பார்வையை திருப்பாமலேயே இருந்தாள். போலீஸின் கழுகு பார்வை அவள் யாரை பார்க்கிறாள், எப்படி கஞ்சாடை காட்டுகிறாள் என்பதை கவனித்தவாறே இருந்தது. போலீஸ் ஜீப் வண்டி ரயில்வே கேட்டை தாண்டி செகாம்புட் சாலையில் ஓடியது. கேரளாவிலிருந்து வந்த பொழுது பார்த்த சாலைகளையும் கட்டடங்களையும் இப்பொழுதுதான் ஃபாத்திமா மீண்டும் பார்க்கிறாள். ஜெயா சைக்கிளை எடுத்துக்கொண்டு மூணாங்கட்டை கம்பத்துக்கு வேகமாக வந்தாள். வீட்டில் முத்துவின் அம்மா முருகாயியும் ராஜலட்சுமி ஆட்டுக்கல்லில் மாவாட்டி கொண்டும் இருந்தார்கள். முனியாண்டி வீட்டின் முன்புறம் விறகுகளை பிளந்து அடுக்கிக் கொண்டிருந்தார். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடன் பேச ஆரம்பித்திருப்பது ஜெயாவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என இருவருக்குமே தெரிந்திருந்தது. ஆனால் வீட்டில் அது பற்றிய பேச்சே இல்லாமல் தங்கள் கவனத்துக்கு வராதது போலவே நடந்து கொண்டனர். சைக்கிளை நிறுத்திவிட்டு நேராக நாகப்பன் வீட்டுக்கு போனாள் ஜெயா. தனது நாய்க்கு உணவை வைத்துவிட்டு நிமிர்ந்த நாகப்பன் என்ன என்பது போல கண்களை உயர்த்தி கேட்டார். ஃபாத்திமாவை கைது செய்து செந்தூல் போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. மேட்டுல வச்சிருந்த எல்லா சாமான்களையும் எடுத்துட்டாங்க. நாகப்பன் எந்த பதற்றத்தையும் காட்டாமல் அமைதியாக இருந்தார். நாகப்பனின் அந்த நிதானம்தான் அவளுக்கு எப்போதும் பிடித்தது. முத்து சென்ற பிறகு ஒரு நாள் அதே நிதானத்துடன் தான் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவள் செய்ய வேண்டிய வேலைகளையும் சொல்லியிருந்தார்.
சரி ஜெயா, இப்போ அடுத்த நடவடிக்கை எடுக்கணும். ஃபாத்திமா எந்த வாக்குமூலம் கொடுத்தாலும் அது நம்மை யாரையும் காட்டி கொடுக்காது. அந்த அம்மா ரொம்ப உறுதியான ஆளு, அது பத்தி கவலை இல்லை. ஆனா இப்ப உணவு சப்ளை தடப்பட்டு போச்சே, இதைத்தான் நம்பி இருந்தாங்க. சரி, வேற ஏற்பாடு செய்யணும், அதுவும் உடனடியா செய்யணும். ஜிஞ்சாங்கிலே இப்போ வேலி போட்டு புது கிராமம் ஆகி போயிடுச்சு. எந்த பக்கமும் ஆட அசைய முடியல. சரி, மத்தத நான் பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. ராஜலட்சுமி இப்போ ரொம்ப உதவியா இருக்காங்க. சாப்பாடு மற்ற காரியங்களை விட செய்திகளை கொண்டு சேர்க்கிறது தான் இப்போ பெரிய வேலையா இருக்கு. நாகப்பன் நிதானமாக பேசினாலும் அவருக்கும் ஆபத்துகள் நெருங்கி வருவதாகவே பட்டது. தொடக்கத்தில் ராஜலட்சுமி மேல் நாகப்பனுக்கு நம்பிக்கை வரவில்லை. இப்படி அரவாணியாக இருப்பவர்கள் எப்பொழுதும் லொடலொடவென்று ஓட்டை வாய் மிஷின்களாகவே இருப்பார்கள் என்று அபிப்பிராயம் வைத்திருந்தார். ஆனால் ராஜலட்சுமி வேலைகளை கச்சிதமாக முடித்து கொடுத்தாள். கெப்போங் சுங்கைபுலோ வரையிலும் சைக்கிளில் பலகாரம் விற்பதும் செய்திகளை கொண்டு செல்வதும் அவள்தான். பலகாரங்கள் மடிக்கும் தாள்களில் அப்போதைக்கப்போது பிரச்சாரங்களை கைப்பட எழுதி கொடுத்து வந்தாள். அச்சடித்த தாள்களை வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று நாகப்பன் கூறியிருந்தார். ராஜலட்சுமி இப்பொழுதெல்லாம் அதிகம் பேசுவதில்லை. உண்டு இல்லை என்ற வகையிலேயே அவள் பேச்சு பெரும்பாலும் அமைந்துவிட்டது. ஜெயா வீட்டிற்குள் சென்றதும் ராஜலட்சுமி அவளை நிமிர்ந்து பார்த்தாள். என்ன கொண்டு போன? பலகாரங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சா? ஆமாம் ராஜலட்சுமி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்தா பணம் என்று ஜெயா அன்றைய வியாபார பணத்தை அவளிடம் நீட்டினாள். ராஜலட்சுமியின் வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிட்டது. சவுக்கிட்டில் யாருமற்றவளாக எப்படியோ கிடைத்ததை வைத்து வாழ்க்கையை ஓட்டியவளுக்கு இந்த வாழ்க்கை மாற்றம் அவள் எதிர்பார்க்காதது. கடமை உணர்வோடு அனைத்தையும் கச்சிதமாக செய்து வந்தாள். சவுக்கிட்டில் எப்பொழுதும் யாருமே அவளை கிண்டல் செய்யாமல் இருந்ததில்லை. இப்பொழுதுதான் ஒரு போராளி என்ற எண்ணம் அவளுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டியிருந்தது. இப்படி ஒரு மரியாதையான வாழ்க்கைக்கு கொண்டு வந்த ஜெயாவுக்கு தான் மிகவும் கடமைப்பட்டுள்ளதாக நினைத்தாள். ஜெயாவிடம் எப்பொழுதும் நன்றியும் விசுவாசமுமாக இருப்பதில் கருத்தாக இருந்தாள். இட்லி, தோசை, வடைக்கு அப்பால் ஓர் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வது அவளுக்கு பெருமையாக இருந்தது. மாவை ஆட்டி பானையில் வழித்து வைத்துவிட்டு முன்னறைக்கு வந்தவள் ஜெயா சோகமாக இருப்பதை பார்த்து, என்னக்கா சோகமா இருக்க? முத்தண்ணன் கவலையா?
இல்ல ராஜலட்சுமி, அந்த ஃபாத்திமா அக்காவை போலீஸ் கைது பண்ணிட்டாங்க. பாவம், அடுப்படியை தவிர வேறு உலகம் தெரியாதவங்க. இயக்கத்துக்கு உதவ போய் இப்படி ஆயிடுச்சு. சையது காக்காவும் பிள்ளைகளும் அழுததை பார்க்க மனசு பொறுக்கல. அட பாவமே, இப்ப என்ன செய்யறதுக்கா? அவங்கள விட்டுடுவாங்களா இல்ல லாக்காப்பிலே வச்சு ஏதாவது கொடுமைப்படுத்துவாங்களா? அந்த அம்மா தாங்குமா? யார் யார் சம்பந்தப்பட்டவங்கன்னு கிண்டி கிளறுவாங்க. அடிவேரை பிடிக்கிறது தான் அவங்க நோக்கமா இருக்கும். நிச்சயமா அவங்க யாரையும் காட்டி கொடுக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு தான் ரொம்ப சிரமம். அவங்களும் ஒரு பொண்ணு பாரு, அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபாத்திமாவை போல ஒரு நாள் தாங்களும் போலீசில் அகப்பட்டு கொள்ள அதிக வாய்ப்புள்ளது. அப்பொழுது எப்படி சமாளிப்பது என இருவரும் அந்த இரவு முழுவதும் யோசித்தபடியே இருந்தனர். நாவல் அக்கினி வளையங்கள் பாகம் முப்பத்தி இரண்டு. எழுத்து சை.பீர்முகம்மது, குரல் எஸ் பி பாமா. ஃபாத்திமாவை கைது செய்து ஜீப்பில் ஏற்றிய போது சையது காக்காவின் நிலைமை மிகவும் தர்ம சங்கடமாகியது. அவரால் தனது மனைவி இப்படி துணிச்சலாக போராளிகளுக்கு உதவி இருக்க முடியும் என்று நம்ப முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. ஆனாலும் அவள் தன் குடும்ப பெயரையே கெடுத்து விட்டதாகவே அவர் மனம் ஆர்ப்பரித்தது. கைவிலங்கோடு அவளை போலீஸ் இழுத்துச் சென்ற காட்சி மீண்டும் மீண்டும் வந்து அவரை அவமானத்துக்குள்ளாக்கியது. தோட்டத்து மக்கள் திரண்டு வந்து அவருக்கு ஆறுதல் சொன்னார்கள். சையது காக்காவிடமும் ஃபாத்திமாவிடமும் எப்பொழுதும் அவர்களுக்கு ஒரு மரியாதை இருந்து வந்தது. தேள்கடி, பூரான்கடி, காய்ச்சல், வலிப்பு எதுவானாலும் சையது காக்கா மந்திரித்து கயிறு கட்டினால் அது சரியாக போய்விடும் என்பது அவர்களின் நம்பிக்கை. பாதிக்கப்பட்டவர்கள் நள்ளிரவில் வந்து கடையின் கதவை தட்டினாலும் முகம் சுளிக்காமல் மந்திரித்து நீர் பருகச் செய்து அனுப்புவார். அது என்ன மாயமோ மந்திரமோ, சையது காக்காவின் மந்திரிப்புக்கு இரண்டொரு நாளையில் நோயாளி குணமாகி விடுவார் என்று தோட்டமே பேசிக்கொள்ளும். சையது காக்கா இதுவரை தனது மந்திரிப்பு வேலைக்கு ஒத்த காசு கூட கட்டணமாக வாங்கி கொண்டது இல்லை. நல்லா போச்சுன்னா பழம் வாங்கி கொடுங்க, முடிஞ்சா மட்டும் கொடுங்கன்னு தான் சொல்லுவார். சையது காக்கா கடையை சாத்தி விட்டு உள்ளே நாற்காலியில் பிரமை பிடித்தவர் போல அமர்ந்திருந்தார். தொழிற்சங்க செயலாளர் சகாதேவன் அப்பொழுது உள்ளே வந்தார். அவரை பார்த்ததும் காக்காவின் கண்கள் கலங்கின.
கவலைப்படாதீங்க காக்கா, எல்லாம் நல்லபடியா முடியும். நான் இப்பதான் போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து வரேன். போலீஸ் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு ரொம்ப கவனமா விசாரிக்கிறாங்க. உங்க மனைவி எதுவும் தெரியாதுன்னு தொடர்ந்து சொல்றாங்களாம். நாடு கடத்திடுவோம்னு பயமுறுத்தியும் அவங்க பதில் ஒரே மாதிரி தான் இருக்குது. ரெண்டு நாளையில விட்டுடுவாங்கன்னு எனக்கு தெரிஞ்ச போலீஸ் கோப்ரல் சொன்னாரு. சாப்பாடெல்லாம் கொடுத்திருக்காங்க, ஆனா பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வெள்ளைக்கார இன்ஸ்பெக்டர் மரியாதையா நடத்துறாருன்னு கேள்விப்பட்டேன். எது எப்படி இருந்தாலும் இந்த அவசர கால நிலைமையில அரசாங்கம் ரொம்ப கெடுபடியாதான் நடக்குது. சகாதேவன் அவருக்கு சமாதானம் செய்து கவலைப்பட வேண்டாம் என்று கூறினார். கடையை யாரிடமாவது கொடுத்துவிட்டு குடும்பத்தோடு ஊருக்கு போய்விட சையது காக்கா முடிவெடுத்து விட்டார். இனி இங்கே இருப்பது போலீஸ் கெடுபிடிகள் அதிகமாகி நிம்மதியே போய்விடுமென்று அவருக்கு தெரிந்திருந்தது. முன்பு ஒருமுறை கடையை யாரிடமாவது கொடுப்பதாக இருந்தால் அதை தான் வாங்கிக் கொள்வதாக பக்கிரிசாமி சொன்னது அவருக்கு நினைவுக்கு வந்தது. பக்கிரிசாமி வெற்றிலை வியாபாரம் செய்து வருகிறார். கடைக்கு கூட முன்பு போல தேநீர் அருந்த வருவதில்லை. அப்துல்லா மட்டுமே எப்பொழுதும் போல் வந்து போவார். வெற்றிலை ஏற்றிக்கொண்டு அவர் வரும் நேரம்தான். சையது காக்கா முடிவு செய்துவிட்டார். இனி தாமதிக்காமல் கடையை கொடுத்துவிட்டு ஊர் பக்கம் போய்விட வேண்டும். தனது மனைவியின் கைதும் அவளை விலங்கிட்டு அழைத்து போனதும் அவருக்கு பெரிய அவமானமாக இருந்தது. சகா, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. எந்த காலத்திலும் எங்க பரம்பரையில போலீஸ் ஸ்டேஷனை மிதிச்சது கூட இல்ல. இப்போ இப்படி விலங்கு மாட்டி இழுத்துக்கிட்டு போனது தாங்க முடியல. அவரின் கண்கள் கலங்கின. நீங்க இதுக்கு ஏன் இப்படி கவலைப்படுறீங்க? அவங்க என்ன கொள்ளை அடிச்சாங்களா, கொலை செஞ்சிட்டாங்களா? போராட்டக்காரங்களுக்கு உதவி செஞ்சதா சொல்றாங்க, அவ்வளவுதானே. அது உண்மையா இருந்தா நாங்களெல்லாம் எவ்வளவு பெருமைப்படுவோம் தெரியுங்களா? சகாதேவன் காக்காவை சமாதானப்படுத்தினார். அப்பொழுது அப்துல்லா அங்கே வந்தார். எல்லாம் கேள்விப்பட்டேன் காக்கா, கவலைப்படாதீங்க. அல்லாஹ் நல்லதையே செய்வான், துவா கேளுங்க. அப்துல்லா பேசிக்கொண்டே எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்தார். மோளே, இரண்டு சாயா கொண்டு வா, உள்நோக்கி குரல் கொடுத்தார் சையது காக்கா. சகாதேவன் விடை பெற்றுக் கொள்ள எழுந்தபோது காக்கா அவர் கையை பிடித்து உட்கார வைத்தார். சாயா குடிச்சிட்டு போங்க.
நீங்க நல்ல நேரத்துல வந்தீங்க அப்துல்லா. நான் கடையை கொடுத்துட்டு ஊருக்கு போக போறேன். நீங்க அந்த பக்கிரிசாமி கிட்ட பேசி முடிச்சிடுங்க. விலையை பத்தி கவலை இல்லை. கையில கிடைச்சதை வச்சு நான் ஊருக்கு புறப்படணும். முன்ன ஒரு தரம் பக்கிரிசாமி கடையை கேட்டார். அதனால அவர்கிட்டயே கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். சையது காக்கா வந்த தேநீரை வாங்கி இருவரின் கையிலும் கொடுத்தார். தேநீர் கொண்டு வந்த காக்காவின் மகள் கத்தீஜாவின் முகம் அழுது வீங்கிச் சிவந்திருந்தது. தேநீரை கொடுத்த வேகத்தில் முக்காட்டை இழுத்து போர்த்தியபடி உள்ளே போனாள். சமையலறையில் விக்கி விக்கி அழும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. நான் உடனே பேசி நாளைக்கே உங்களுக்கு பதில் சொல்றேன். நியாயமான விலையை பேசி முடிச்சிடுவோம். பக்ரிசாமியும் இந்த வெத்தலை வியாபாரத்தை விட்டுட்டு வேறு தோதா ஏதாவது பார்க்கலாம்னு தான் இருக்கார். அப்துல்லா தேநீரை பருகிவிட்டு காசை எடுக்க பையை எடுத்தார். சையது காக்கா அதை தடுத்து பணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். சகாதேவனும் அப்துல்லாவும் கடையை விட்டு வெளியேறினார்கள். லயத்திலிருந்து எல்லோரின் பார்வையும் கடையின் பக்கமே இருந்தன. இரண்டு நாட்களாக சையது காக்கா கடையை திறக்கவில்லை. மூன்றாவது நாள் காலை பத்து மணிக்கு யாரோ கதவை தட்டியவுடன் சையது காக்கா கடை கதவை திறந்து பார்த்தார். அங்கே நாலைந்து போலீஸ்காரர்களுடன் அவர்களுக்கு மத்தியில் ஃபாத்திமாவும் நின்று கொண்டிருந்தாள். ஃபாத்திமா எதுவும் சொல்லாமல் உள்ளே நுழைந்தாள். போலீஸ்காரர்கள் உள்ளே வந்து நாற்காலிகளில் அமர்ந்தார்கள். வந்தவர்கள் அனைவரும் மலாய்க்காரர்கள். காக்கா சலாம் சொன்னார். பதிலுக்கு அவர்களும் சலாம் சொன்னார்கள். உங்க சம்சாரத்துக்கிட்ட இருந்து எந்த துப்பும் கிடைக்கல. ஆனா அவங்க தான் சாப்பாட்டு சாமான்களை வச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு தெளிவா தெரியும். ஏதோ அறியாம இந்த தவறை செஞ்சதா ஓசிபிடி ராபின் உட் முடிவு செஞ்சு அவங்க உடனடியா நாட்டை விட்டு புறப்படணும்னு சொல்லிட்டாரு. நாடு கடத்துற உத்தரவு கூட போடல. இதுக்கு முந்தி கம்யூனிஸ்டுகளுக்கு உதவுறவங்கள சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நாடு கடத்தியிருக்காங்க. நீங்க உடனடியா அடுத்த கப்பல்ல அவங்கள இந்தியாவுக்கு அனுப்பிடுங்க. மலாய்க்கார கோப்ரல் இப்படி சொல்லிய பிறகு அங்கிருந்து கிளம்ப எழுந்தார். அவங்க இந்தியாவுக்கு போகும்போது ஒரு முறை ஸ்டேஷனுக்கு வந்து கப்பல் டிக்கெட்டை காட்டச் சொல்லுங்க. அப்படி போவாட்டி மீண்டும் கைது செய்து என்ன செய்வாங்கன்னு தெரியாது. இப்படி கூறிவிட்டு வெளியே இருந்த ஜீப்பில் ஏறி போய்விட்டார்கள். பிள்ளைகள் தாயை கட்டிக்கொண்டு அழுதார்கள். ஃபாத்திமாவின் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. சையது காக்கா எதுவும் பேசவில்லை. அவரின் உள்ளம் மிஷனில் மாட்டிய ரப்பர் சீட்டியைப் போல நசுங்கி கிடந்தது. இனி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? அப்படியே பேசினாலும் அது பழைய விஷயத்தை கிளறி எடுத்து முகர்ந்து பார்த்து முகம் சுளிப்பது போல்தான் இருக்கும்.
கடையை நேற்று இரவே பக்ரிசாமியிடம் பேசி ஒப்படைத்து விட்டார். சையது காக்கா என்ன விலையை நிர்ணயித்தாரோ அதைவிட ஒரு ஐநூறு வெள்ளி குறைவாகத்தான் பக்ரிசாமி தருவதாக ஒப்புக்கொண்டார். தன் மனைவியின் நிலை இத்தோடு முடிந்ததா என்று காக்கா சந்தேகப்பட்டார். அவருக்கு தெரிந்த இந்த ஆறு ஏழு வருஷத்தில் பிடிப்பட்டவர்கள் யாரையும் அவர்கள் இவ்வளவு லேசில் விட்டதில்லை. தூக்கில் போடுவது, நாடு கடத்துவது என்றுதான் நடந்துள்ளது. எத்தனையோ பேர் கேட்டும் கணபதியை கடைசியில் தூக்கில் போட்டார்கள். ஒற்றர் வேலை செய்தாளென்று ஒரு சீன பெண்ணை ஈப்போவில் சீனாவுக்கு நாடு கடத்திவிட்டார்கள். அப்படி ஏதும் நடக்காமல் போனது காக்காவுக்கு சிறிது நிம்மதியாக இருந்தது. பார்க்க போனால் இதுவும் ஒரு வகை நாடு கடத்தல்தான், கொஞ்சம் நாகரிகமான நாடு கடத்தல் என்று நினைத்து கொண்டார். அடுத்த கப்பல் இன்னும் ஒரு வாரத்தில் வரவிருப்பதால் சையது காக்கா பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தார். பக்கிரிசாமி வியாபாரத்தை ஆரம்பித்து விட்டார். பின்புறம் இருந்த அறையில் காக்காவின் குடும்பம் ஊருக்கு புறப்படும் வரையில் தங்கிக் கொள்ள அனுமதி அளித்தார். ஜெயாவும் ராஜலட்சுமியும் அடிக்கடி வந்து ஃபாத்திமாவை பார்த்துவிட்டு சென்றார்கள். போலீசின் கண்கள் எப்பொழுதும் கடையிலேயே இருந்தன. யார் வருகிறார்கள் போகிறார்கள் என்பதை அவர்களும் அவர்களின் சிஐடி பிரிவினரும் நோட்டமிட்டவாறே இருந்தனர். ஜெயாவும் பலகாரம் விற்க அங்கு வருவதை நிறுத்திவிட்டாள். துணிமணிகளும் கொஞ்சம் நகைகளையும் ஜெயா ஃபாத்திமாவுக்கு கொடுத்தாள். அதையும் ஆள்விட்டே கொடுத்தனுப்பினாள். எவ்வளவு மறுத்தும் அதை ஃபாத்திமாவிடம் சேர்த்த பிறகுதான் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. அது துயர்மிக்க பிரிவாக இருந்தது. சையது காக்கா கப்பலுக்கு புறப்படும் அந்த நாளில் தோட்டத்து மக்கள் அனைவரும் வந்து கண் கலங்கி நின்ற பொழுது ஃபாத்திமாவால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர்களை ஏற்றிய வண்டி கோலாவை நோக்கி புறப்பட்டது.